தமிழகத்தில் 2008-ஆம் ஆண்டு நிலவிய மிக கடுமையான மின்வெட்டுகள் கடந்த 5 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு மின்திட்ட பணிகள் மூலம் நீக்கப்பட்டு தமிழ்நாட்டில் மின்வெட்டு அறவே இல்லை என்ற நிலை எய்தப்பட்டதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் இன்று தெரிவித்தார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் வீட்டு மின் உபயோகிப்பாளர்களுக்கு 100 யூனிட் வரையிலான மின்சாரம் கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழகத்தில் 4,126 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்படவுள்ள புதிய மின் திட்டங்களையும் சட்டப்பேரவையில் அறிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் விதி எண் 110 கீழ் புதிய அறிவிப்புகளை இன்று வெளியிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழக அரசு கடந்த 5 ஆண்டுகளில் மேற்கொண்ட பல்வேறு மின்திட்ட பணிகளால் கூடுதலாக 8,432.5 மெகாவாட் மின்சாரம் பெறப்பட்டு 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தமிழகத்தில் மின்வெட்டு அறவே இல்லை என்ற நிலை எய்தப்பட்டதாக தெரிவித்தார். தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி வீட்டு மின் உபயோகிப்பாளர்களுக்கு 100 யூனிட் வரையிலான மின்சாரம் கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழகத்தில் 4,126 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்படவுள்ள புதிய மின் திட்டங்களையும் சட்டப்பேரவையில் அறிவித்தார்.
தடையற்ற மின்சாரம் என்பது வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாகும். வேளாண்மை, தொழில்கள், போக்குவரத்து என அனைத்து துறைகளுக்கும் இன்றியமையாததாக விளங்குவது மின்சாரமாகும். சராசரியாக ஒவ்வொருவரும் பயன்படுத்தும் மின்சாரத்தின் அளவே ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியை அளவிடும் அளவுகோலாகவும் விளங்குகிறது என சொன்னால் அது மிகையாகாது. 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் தமிழகத்தில் மிக கடுமையான மின் கட்டுப்பாட்டு முறைகள் கொண்டு வரப்பட்டன. உயர் அழுத்த தொழிற்சாலைகள் மற்றும் வணிக மின் பயனீட்டாளர்களுக்கு 40 விழுக்காடு மின்வெட்டு, குறைவழுத்த தொழிற்சாலைகள் மற்றும் வணிக மின் பயனீட்டாளர்களுக்கு 20 விழுக்காடு மின்வெட்டு, இந்த இரு சாராருக்கும் மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை 95 விழுக்காடு மின்வெட்டு, வீட்டு மின் உபயோகிப்பாளர்களுக்கு பல மணி நேரம் மின்வெட்டு என மின்வெட்டு அமல்படுத்தப்பட்டது. கடந்த 5 ஆண்டுகளில் பல்வேறு மின்திட்ட பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டுள்ளன. வெளி மாநிலங்களிலிருந்து மின்சாரம் வாங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட மின் திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்களிலிருந்து நமக்கான பங்கு, நீண்ட கால மற்றும் நடுத்தர கால மின் கொள்முதல் ஒப்பந்தங்களின் மூலம் பெறப்படும் மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் ஆகியவற்றின் மூலம் கடந்த 5 ஆண்டுகளில் கூடுதலாக 8,432.5 மெகாவாட் மின்சாரத்தை நாம் பெற்று வருகிறோம். மேலும் அனைவரும் தரமான மின்சாரம் பெறும் வகையில் 15,505 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துணை மின் நிலையங்கள், மின் பாதைகள், மின் மாற்றிகள் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. 7,297 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 79 துணை மின் நிலையங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தமிழ்நாட்டில் மின்வெட்டு அறவே இல்லை என்ற நிலை எய்தப்பட்டுள்ளது. தனியாரால் இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் தமிழகத்தில்தான் விற்பனை செய்யப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாடும் 1/6/2016 முதல் நீக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய அளவில் தனிநபர் சராசரி மின் பயன்பாடு 1010 யூனிட்டுகள் என உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் இது 1280 யூனிட்டுகள் என உயர் அளவாக உள்ளது. தேர்தல் அறிக்கையில் நான் அளித்த வாக்குறுதியின்படி அனைத்து வீட்டு மின் உபயோகிப்பாளர்களுக்கும் தற்போதுள்ள நடைமுறையில் உள்ள கணக்கீட்டின்படி 100 யூனிட் வரையிலான மின்சாரம் எவ்வித கட்டணமும் இன்றி தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் மின் வாரியத்தால் மேற்கொள்ளப்பட உள்ள புதிய மின் திட்டங்கள் பற்றி இந்த அவையில் அறிவிப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். 1. கோதையாறு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கோதையாறு 1 அணை 2.6 TMC அடி கொள்ளளவு கொண்டதாகும். இவ்வணையின் நீரை பயன்படுத்தி கோதையாறு 1 புனல் மின் நிலையம் 60 மெகாவாட் நிறுவு திறனுடன் 9/12/1970 முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த புனல் மின் நிலையத்தின் உற்பத்தி இலக்கு 150 மில்லியன் யூனிட் என நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த ஆண்டு 193 மில்லியன் யூனிட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. ஒரு புனல் மின் நிலையத்தின் ஆயுட்காலம் 35 ஆண்டுகள்தான். 45 ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ள இந்த புனல் மின் நிலையத்தின் ஆயுட்காலத்தை மேலும் 25 ஆண்டுகள் நீட்டிப்பு செய்திடவும், நிறுவு திறனை 60 மெகாவாட்டிலிருந்து 70 மெகாவாட்டாக அதிகப்படுத்திடவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
இந்த புனல் மின் நிலையத்தை மேம்படுத்தி நவீனமயமாக்கும் பணிகள் 80 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். இந்த பணிகள் 43 மாதங்களில் முடிக்கப்படும். இந்த பணிகள் முடிவடைந்த பின் இந்த புனல் மின் நிலையத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் 225 மில்லியன் யூனிட்டாக உயரும். 2. சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் 23,715 பகிர்மான மின்மாற்றிகள் இயக்கத்தில் உள்ளன. இதில் புறநகர் பகுதிகளில் 17,535 மின்மாற்றி அமைப்புகள் உள்ளன. மின் விநியோக கம்பிகளில் அதிக வெப்பம் மற்றும் தளர்வினால் பழுது ஏற்படும் போது மின் விநியோகத்தில் தடை ஏற்படுகிறது. மேலும் மழை காலங்களில் இந்த மின்மாற்றிகளில் உள்ள பழுதை சீர் செய்ய காலதாமதம் ஆகிறது. பழுது பார்க்கும்போது மின் விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த இடர்பாடுகளை எல்லாம் தவிர்க்கும் பொருட்டு சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள மின்மாற்றிகள் வளைய சுற்றுத்தர அமைப்புகளாக, அதாவது ரிங் மெயின் யூனிட்டாக மாற்றி அமைக்கப்படும். அதிக பாதுகாப்புடனும் விபத்தை தவிர்க்கும் விதத்திலும் அனைத்து பாகங்களும் உள்ளடங்கியதாகவும் இவை அமையும். சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள 17,535 மின்மாற்றிகளும் 1,750 கோடி ரூபாய் செலவில் வளைய சுற்றுத்தர அமைப்புகளாக மாற்றி அமைக்கப்படும். 3. சென்னையில் 38,844 மின் தூண் பெட்டிகள், அதாவது பில்லர் பாக்ஸஸ் மூலம் மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த மின் தூண் பெட்டிகள் மழைக்காலங்களில் துருபிடித்து அதன் கதவுகள் சேதமடைகின்றன. அதன் காரணமாக மின் தடை மற்றும் மின் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இவற்றை தவிர்க்கும் பொருட்டு மின் தூண் பெட்டிகள் நவீனமயமாக்கப்படும். தற்போதுள்ள மின் தூண் பெட்டிகள் உயர் சிதைவு திறன் எரியிழை கட்டுப்பாட்டுடன் கூடிய லேசான எஃகு உலோக உறை கொண்ட 6 வழி மின் தூண் பெட்டிகளாக HRC ஆர்வே பில்லர் பாக்ஸஸாக மாற்றப்படும். சென்னை மாநகரில் உள்ள 38,844 மின் தூண் பெட்டிகள் 270 கோடி ரூபாய் செலவில் மாற்றப்படும்.
4. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உப்பூரில் 800 மெகாவாட் திறன் கொண்ட 2 அலகுகளுடைய 1600 மெகாவாட் அனல் மின் நிலையம் 12,778 கோடி ரூபாய் செலவில் அமைத்திட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இத்திட்டத்திற்கான கொதிகலன், சுழலி, மின்னாக்கி, பாய்லர், டர்பைன், ஜெனரேட்டர் ஆகியவற்றை செயலாக்கத்திற்கு கொண்டு வருவதற்கு பணியாணை பாரத மிகுமின் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. மின் நிலையத்தின் இதர பாகங்கள் மற்றும் அதன் சார்ந்த பொதுவியல் பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளது. இந்த அனல் மின் நிலைய பணிகள் 2020 முடிவடையும். இந்த அனல் மின் நிலையத்திலிருந்து மின்சாரத்தை தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்வதற்கு ஏதுவாக விருதுநகரில் 2 × 1500 MVA திறனுள்ள 765/400 கிலோ வோல்ட் தொகுப்பு துணை மின் நிலையம் சுமார் 2000 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். மேலும் கயத்தாறு, கமுதி, தப்பகுண்டு ஆகிய பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மின்சாரத்தை முழுமையாக பயன்படுத்தும் வகையில் அந்த பகுதிகளில் உள்ள 400 கிலோ வோல்ட் துணை மின் நிலையங்கள் புதியதாக அமைக்கப்படவுள்ள விருதுநகர் தொகுப்பு துணை மின் நிலையத்துடன் இணைக்கப்படும். இதுவன்றி உடன்குடி அனல் மின் நிலையத்தின் 2வது மற்றும் 3வது பிரிவுகளில் உற்பத்தி செய்யப்பட உள்ள மின்சாரத்தையும் இந்த துணை மின் நிலையம் வழியாக தமிழ்நாட்டின் இதர பகுதிகளுக்கு எடுத்துச் செல்ல வழிவகை செய்யப்படும். முதற்கட்ட பணிகள் நடைபெற்று வரும் அரியலூர் 765 கிலோ வோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் கோவை 765 கிலோ வோல்ட் துணை மின் நிலையம் ஆகியவற்றுடன் இந்த விருதுநகர் தொகுப்பு துணை மின் நிலையம் இணைக்கப்படும். 5. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் 60 கிலோவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி மேற்கூரை மின் உற்பத்தி நிலையம் 2013ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது.
இதன் தொடர்ச்சியாக சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, வேலூர், விழுப்புரம், ஈரோடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் ஆகிய 9 தலைமை பொறியாளர் அலுவலகங்கள் மற்றும் 21 மேற்பார்வை பொறியாளர் அலுவலகங்கள் ஆகியவற்றில் தலா 20 கிலோவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி மேற்கூரை மின் உற்பத்தி நிலையங்கள் ஏற்படுத்தப்படும். மேலும் தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகத்திற்கு சொந்தமான 6 400 கிலோ வோல்ட் துணை மின் நிலையங்கள் மற்றும் 90 230 கிலோ வோல்ட் துணை மின் நிலையங்கள் ஆகியவற்றில் தலா 20 கிலோவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி மேற்கூரை மின் உற்பத்தி நிலையங்கள் நிறுவப்படும். இவற்றின் மூலம் 2.52 மெகாவாட் அளவிற்கு சூரிய ஒளி மின்சாரம் கிடைக்கப்பெறும். இந்த சூரிய ஒளி மேற்கூரை மின் உற்பத்தி நிலையங்கள் சுமார் 26 கோடி ரூபாய் செலவில் நிறுவப்படும். 4126 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டங்களின் வாயிலாக மின் உற்பத்தி அதிகரிப்பதுடன் சீரான மின் விநியோகத்திற்கும் வழிவகை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.